நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி 100 கதை இருக்கும். கருணாநிதி இல்லை, ஸ்டாலின் இல்லை, உதயநிதி இல்லை. மீண்டும் மீண்டும் செல்வி ஜெயலலிதாவை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையா? எம்ஜிஆர் உயிரோடு இருந்த வரைக்கும் ஒன்றுமே போட முடியல உங்களால், இல்லையா? 100 கதை இல்லையா எம்ஜிஆர் பற்றி? அதை கருணாநிதி பேசியது இல்லையா? அதை வச்சா ஓட்டு போடுறாங்க மக்கள். இதெல்லாம் ஒரு விஷயமாகவே கருத மாட்டாங்கம்மா. யோ, நல்லது சரியா கெட்டது சரியான்னு பாரியா, இதுதான் மெயின். இதை வச்சு நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா இங்கே யாராவது ஒருத்தரை வந்து உங்களில் பாவம் செய்யாதவர்கள் இவன் மீது கல்லெடுத்து எறியுங்கள்னார ஒருத்தர் மிஞ்சுவானே? இன்னொன்று, அவரை பற்றி இப்படி பேசுகிறீங்களே, நீங்கள் ஒருத்தர் யோக்கியமா? நீங்கள் பேசணுன்னா ஒரு மணி நேரம் பேசுவேன் இவங்க கதையை. அது அவசியம் இல்லை மக்களுக்கு, இல்லையா? ஆனால் இவங்களுக்கு தெரிந்தது இதுதான். கரெக்டாக சொல்கிறாருன்னா ஒரு குடும்பம் கொள்ளையடிக்கணுமான்னு சொல்கிறாருமா. இதுக்கு என்ன பதில் இருக்குது திமுக சொல்லுங்கள்.
நாங்கள் குடும்பம் குடும்பமாக அரசியல் பண்ணுறோம்.
ஒரு குடும்பம் தான் அரசியல் பண்ணுது. ஒரு குடும்பத்துக்காக 100 குடும்பங்கள் வேலை செய்கின்றன வேணா சொல்லுங்க. ஸோ இதுக்கு பதில் இல்லாத.